Tiruppur team cars நம்ம இரண்டாம் ஆண்டு துவக்க முன்னிட்டு இந்த ஃபோர்டு ஃபியஸ்டா ரெண்டாயிரத்தி ஆறு மாடலுங்க, வெறும் இரநூறுவாய்க்கு தான், வெறும் இரநூறுவாய்க்கு நம்ம இந்த கார் கொடுக்குறோம். கம்பல்சரி இருபத்தி நாலு இருபத்தி கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா மூணு மூன்று லட்ச ரூபா நாலு லட்ச ரூபான்னு சொல்கிறாங்க. நம்ம அவ்வளோ கேட்கல, மூணு லட்சம் முப்பது ரூபா ஆல்ரெடி நம்ம போஸ்ட் போட்டிருந்தோம். பரவாயில்ல, வெறும் மூணு லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அது இது மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் போது அவ்வளோ கேட்கல, ரெண்டு லட்சமும் கேட்கல. வாங்க, இன்னும் கம்மி பண்ணி தரேன், ஒன் செவன் ஃபைவ்க்கு பண்ணி தருவாங்க. த்ரீ டுவெண்ட்டி டி டீசலுங்க, ரெண்டாயிரத்தி ஏழு மாடல். இந்தியாவிலே யாரும் தர ரேட் நாம தரோம், நம்ம டீம் காசு மட்டும் தான் தரோம். மூணு லட்சத்தி ஐம்பதாயிரூவாய்க்கு தரோம் இந்த வண்டியை. நீ மார்க்கெட்டில் பார்த்தா ஒரு லட்ச ரூபா அவ்வளோ கேட்கல, தொண்ணூறாயிரம் கொடுத்துடலாண்ணா, வெறும் தொண்ணூறாயிரம் கொடுத்துடலாங்க.
இரநூறுவாய்க்கு வண்டி தர்றீங்களா? வண்டி ரன்னிங் கண்டிஷனா? வண்டி நல்லா ஓடுமா?
என்ன ஓடுமான்னு கேட்டீங்க, வாங்க வண்டி எப்படி ஓடுமோ ரன்னிங் பண்ணி காமிக்கிறோம் வாங்க.
வாங்க ஓட்டி காமிங்க.
வெறும் இரநூறுவாய்க்கு தான், வெறும் இரநூறுவாய்க்கு நம்ம இந்த கார் கொடுக்குறோம். வண்டி காமிக்கணும் அப்படியே. வெறும் இரநூறுவாய்க்கு ஒரு லக்ஸுரியான வண்டி கொடுக்குறோம் நம்ம. ரெண்டாயிரத்தி ஆறு மாடலு ஃபோர்ட் ஃபியஸ்டா, வெறும் இரநூறுவா தான் டோக்கனு. ஹாய் வணக்கம், திருப்பூர் TEAM CARS. இது எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெ திருப்பூர் பெருமாநல்லூர், பெருமாள் வந்து அவினாசி போகிற வழியில் முட்டியங்கல் பஸ் ஸ்டாப்பில் லொக்கேட் ஆகிருக்குங்க. நம்ம பார்த்து ரெண்டாம் ஆண்டு துவக்கல மட்டும் இரநூறுவாய்க்கு நம்ம கார் ப்ரைஸ் கொடுக்குறோம், குழுக்களை கொடுக்குறோம். ஆல்ரெடி நம்ம நாலு வண்டி கொடுத்துருக்குறோம், எல்லாமே வீடியோவில் இருக்குது. இது அஞ்சாறு டைம் நம்ம கொடுக்குறோம். வர ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர அன்னைக்கு குழுக்களுங்க, சாயந்தரம் ஆறு மணிக்கு குழுக்கள். குழுக்கள் உங்களுக்கு யார் பேர் வருதோ மேலே தெரியுற நம்பருக்கு இரநூறுவா ஜிபே பண்ணிடுங்க. ஃபோன்பே ஜிபே அதே நம்பர் தான். ஜிபே பண்ணிட்டு அதை வந்து ஸ்க்ரீன் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. இதே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணும்போது உங்கள் ஊர், உங்கள் பேர், மொபைல் நம்பர் மறக்காமல் டைப் பண்ணி அனுப்புங்க. ஒரு மணி நேரத்துக்கு உங்களுக்கு டோக்கன் வந்துடும். அது அதுபோல் நம்மளுக்கு ஒரு பத்து பன்னெண்டு வண்டி இருக்குது, அது டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. மாருதி சுசுகி ஸ்விஃப்ட்டுங்க, பெட்ரோலு ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க. ஓனர் மட்டும் மூணு ஓனர் ஆயிடுச்சு. பெட்ரோல் வித் எல்பிஜி என்டாஸ் இருக்குது. நாலு டயர் புது டயர் போட்டுக்குண்ணா, இப்படி காமிங்க. நாலு டயர் புது டயர் போட்டுருக்குது. எல்பிஜி என்டாஸ். ஓனர் மட்டும் மூணு ஓனர் கண்டிஷன் ஆயிடுச்சுங்க. இன்டீரியர் காமி நல்லா இருக்குங்க. டச் ஸ்க்ரீன் செட் இருக்குது. ஒரு சிம்பிளான ஃபேமிலிக்கு நல்ல லக்ஸுரியான வண்டி.
எல்பிஜி என்டாஸ் இருக்குது. மாருதி ஸ்விஃப்ட்டு பெட்ரோல் ரெண்டாயிரத்தி எட்டு, ஓனர் மட்டும் மூணு ஓனர் கண்டிஷன் ஆயிடுச்சு. வண்டி ரொம்ப தெளிவான வண்டி, நாலு டயர் புதுசு போட்டிருக்கோம். இது விலை பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் லட்ச ரூபாய்க்கு நம்ம அவ்வளோ கேட்கல, ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தையாயிரம் கொடுங்க போதும், வந்து எடுத்துக்கலாம். ஃபிக்ஸடாக நேரில் வாங்க பேசிக்கலாம். ஒரு லோ பட்ஜெட்டில் பிஎம்டபிள்யூ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க. ஓனர் மட்டும் நாலு owner condition, diesel three twenty D diesel.
Diesel வண்டி நல்லா இருக்குமா?
ரொம்ப அதாவது ரொம்ப லக்ஸுரியான வண்டி இது, ஒரு ப்ரீமியம் வெஹிக்கிள். இது ஒரு ஆஃபர் நான் சொல்கிறேன், லோ பட்ஜெட் தான். வண்டி காமினா நல்ல நீட் இன்டீரியர் இருக்குது, touch screen set, automatic. Three twenty D டீசலுங்க, ரெண்டாயிரத்தி ஏழு மாடல். இந்தியாவிலே யாரும் தர ரேட் நாம தரோம், நம்ம TEAM CARS மட்டும் தான் தரோம். மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் தரோம் இந்த வண்டியை. இப்போ நான் பார்க்குற வண்டி வந்து மாருதி ஆல்டோ ரெண்டாயிரத்தி ஆறு மாடலு. ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் கண்டிஷன், எஃப்சி மூணு வருஷம் கரண்டில் இருக்குது. ஒரு ஒரு சின்ன ஃபேமிலிக்கு நல்லா ஏற்ற வண்டிங்க, நல்லாயிருக்கும் வண்டி, தெளிவாக இருக்கும் வண்டி, இன்டீரியர் நல்லாயிருக்கும். ரெண்டாயிரத்தி ஆறு மாடலு, பெட்ரோல், பியூர் பெட்ரோல் கண்டிஷனில் இருக்குது, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த மார்க்கெட்டில் பார்த்தா ஒரு லட்ச ரூபா அவ்வளோ கேட்கல, ஒரு தொண்ணூறாயிரம் கொடுத்துடலாண்ணா, வெறும் தொண்ணூறாயிரம் கொடுத்துடலாங்க.
வெறும் தொண்ணூறாயிரம்.
நம்ம அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தா செவர்லெட் டவேராங்க, செவன் சீட்டு டீசல் வண்டி. இது ரெண்டாயிரத்தி ஏழு ஏழு மாடலு, எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் கரண்ட்டில் இருக்குதுங்க. வண்டி ரொம்ப தெளிவாக இருக்குங்க. ஏசி, ரூஃப் ஏசி எல்லாமே வந்துடும். இன்டீரியர் காமியா, சீட் கூட நல்லாயிருக்கும். ஒரு செவன் சீட்டில் நல்ல வண்டி இது.
சரிண்ணா, ஓகேண்ணா. சரிண்ணா, ஓகேண்ணா.
ரெண்டாயிரத்தி ஏழு மாடலு, எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குதுங்க.
வண்டிலாம் ரன்னிங் கண்டிஷன்.
வண்டி பக்கா வரும். பேட்ரி புது பேட்ரி போட்டிருக்குது. வண்டி ரொம்ப தெளிவாக இருக்கும் வண்டி. இது மார்க்கெட்டில் பார்த்தோன்னா மூணு லட்ச ரூபா அவ்வளோலாம் போடலாம், அவ்வளோலாம் கேட்கலைங்க, ரெண்டரை தான் கேட்குது. அதுவும் ஃபிக்ஸடாக நேரில் வாங்க அனுசரிச்சு பண்ணி தருவாங்க. டாட்டா இண்டிகா ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு, எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது.
இருபத்தெட்டு வரை கரண்டில் இருக்குது.
டீசல்,
ஆ, எத்தனை ஓனருங்க?
ரெண்டு ஓனர், கோயம்புத்தூர் நம்பரு.
One number.
நிறைய பேர் இண்டிகா வேணும் இண்டிகா வேணும்னு கேட்டாங்க. லோ பட்ஜெட்டில்
வண்டி தெளிவாக இருக்குமா?
வண்டி தெளிவாக இருக்குங்க. ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு, ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு டாட்டா இண்டிகா வண்டி நல்ல குவாலிட்டியான வண்டிங்க. எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் ஒரு ரூபாய்க்கு போய் நம்ம அவ்வளோ கேட்கல, வெறும் அறுபது ரூபா தான் கேட்குறோம். அது ஃபிக்ஸடாக நேரில் வாங்க அனுப்பிச்சு தருவாங்க. நிசான் சன்னி ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு, மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. Diesel variant, top end model. A C, power steering, power window, central lock, touch screen, reverse camera எல்லாமே இருக்குது. அலாய் வீல் எல்லாமே வந்து டாப் அண்ட் புஷ் பட்டன் ஸ்டார்ட்டுங்க.
ஏசிலாம் ஒர்க்கிங்கா?
ஜம்முன்னு இருக்கும். ரொம்ப நீட் நீட் இன்டீரியர் பாருங்கள், காமிங்க. நல்லா தெளிவான வண்டிங்க. ஒரு சின்ன ஃபேமிலிக்கு உண்டான தெளிவான வண்டி.
ரெண்டாயிரத்தி பதினாலு ஓனர் மட்டும் மூணு கண்டிஷன் இருக்குது. டீசல் வேணும். மைலேஜ் இருபத்தி நாலு கிலோமீட்டர் கிடைக்கும் மைலேஜ். ரெண்டாயிரத்தி பதினாலு நிசான் சன்னி ஓனர் மட்டும் மூணு கண்டிஷன், டீசல் வேரியண்ட்டு, கம்பல்சரி இருபத்தி நாலு இருபத்தி கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா மூணு மூணு லட்ச ரூபா நாலு லட்ச ரூபான்னு சொல்கிறாங்க. நம்ம அவ்வளோ கேட்கல. மூணு லட்சம் முப்பது ரூபா ஆல்ரெடி நம்ம போஸ்ட் போட்டிருந்தோம். பரவாயில்ல, வெறும் மூணு லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அதை நம்ம பார்க்குற வேண்டியது ரெண்டாயிரத்தி ஏழு டீசல் ஸ்விஃப்ட்டு டீசலு எஃப்சி இருபத்தெட்டு வரைக்கும் கரண்ட்டில் இருக்குதுண்ணா.
டீசலும் நல்லா மைலேஜ் கிடைக்கும்.
நல்ல மைலேஜ் கிடைக்கும். ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குது. இண்டியில் காமி, இண்டியில் நீட்டாக இருக்கும்.
எஃப்சிலாம் போட்டு ரன்னிங்கில் வச்சுருக்கீங்க.
எஃப்சி மூணு இருபத்தெட்டு வரைக்கும் கரண்டில் இருக்குது.
ஏசிலாம் ஒர்க்கிங்கா?
ரெண்டாயிரத்தி ஏழு ஏசியெல்லாம் ஜம்முன்னு இருக்கும். ரெண்டாயிரத்தி ஏழு ஓனர் மட்டும் ரெண்டு ஓனர் ஆயிடுச்சு. ரொம்ப தெளிவாக இருக்கும் வண்டி. ரெண்டாயிரத்தி ஏழு டீசல் வண்டிங்க, ஸ்விஃப்ட்டு, நல்ல மைலேஜ் கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் மூணு லட்ச ரூபா சொல்லுவோம், அவ்வளோ கேட்கல. நம்ம ரெண்டரை லட்சம் தான் கேட்குது. அதுவும் ஃபிக்ஸடாக நேரில் வாங்க, அனுசரிச்சு பண்ணி தருவாங்க. நம்ம பார்க்குற வண்டி ரெண்டாயிரத்தி அஞ்சு model Maruti Zen diesel diesel ஆமாம், டீசல் ஜென்னு.
diesel diesel gen.
மைலேஜ் பார்த்தா ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் கிடைக்கும். எஃப்சி கரண்டில் இன்சூரன்ஸ் இல்லை.
ஆ வா பின்னாடி.
மாருதி ஜென்னு ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலு. ரெண்டாயிரத்தி அஞ்சு மாருதி டீசல் ஜென்னுங்க. இது இன்றைக்கி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபா பண்ணுவோம், அவ்வளோ கேட்கல. டீசல் நல்ல மைலேஜ் கிடைக்கும். நம்ம விலை வந்து அறுபதாயிரம் சொல்லி ஃபிக்ஸடாக நேரில் வாங்க, அனுசரிச்சு பண்ணி தருவாங்க. நம்ம அடுத்து பார்க்குறது வந்து செவரல் டயர் ரெண்டாயிரத்தி நாலு மாடலுங்க. அஞ்சு ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்குது. ரெண்டாயிரத்தி நாலு மேனுஃபேக்சர், அஞ்சு ரிஜிஸ்ட்ரேஷனு.
ம்
ஓனர் மூணு owner condition, F C insurance live.
Diesel
Diesel Tavera, Chevrolet Tavera seven seater, pure one board, pure one board.
pure own போர்டா?
Low budget நிறையா பேர் செவன் சீட்ரு வேணும்னு கேட்டாங்க.
வண்டி நல்லா ஒர்க்கிங் கண்டிஷன் தான்.
வண்டி நல்லா இருக்குங்க. இன்ஜின் ஹண்ட்ரட் பர்சன்ட் மெக்கானிக் பத்து மணி கூட்டி செக் பண்ணி எடுத்துக்கலாம் வண்டியை. டவேரா ரெண்டாயிரத்தி நாலு மேனுஃபேக்சர், அஞ்சு ரிஜிஸ்ட்ரேஷனு, டீசல் வண்டி, seven seater, low budget seven seater போட்டு நம்ம தான் கொடுக்குறோம். ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலு. இது மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் போது அவ்வளோ கேட்கல, ரெண்டு லட்சமும் கேட்கல. வாங்க, இன்னும் கம்மி பண்ணி தரேன். ஒன் செவன் ஃபைவ்க்கு பண்ணி தருவாங்க. நம்ம பா அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு டொயோட்டோ இனோவா, மூணு ஓனர் கண்டிஷன் இருக்குது.
Diesel
Diesel G four variant, A C, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். ரூப் ஏசி வந்துடும். இன்டீரியர்லாம் நீட்டாக இருக்கும்.
ஏசிலாம் நல்லா ஒர்க்கிங்கு.
ஏசியெல்லாம் நீட்டாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினொன்று ஓனர் மட்டும் மூணு ஓனர் கண்டிஷன் இருக்குது. G four variant. ரெண்டாயிரத்தி பதினொன்று டொயோட்டோ இனோவா மூணு ஓனர் கண்டிஷன் இருக்குது. ஆறு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கொடுத்துடலாங்க. இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது.